பால் முனியம்மா பால் என்ன நிறைஞ்சுதா? சரி ஆள விடு. ஜகமா பால், ஜகமா பால்.
வர வர நீ என் பேரை வாயை திறந்து கூப்பிடுறது இல்ல, ரேடியோ தான் கூப்பிடுது.
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி. இவங்க பேரை வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க. மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மேட்ருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
ஆமா, நீ பால் கறக்குறிய பசுமாடு, அது என்ன விலை?
பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் தானா?
ம்,
மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும்?
இருபது லிட்டர்.
காலையில எத்தனை லிட்டரு?
பத்து லிட்டர்.
சாயந்தரம் மொத்தம் எத்தனை சேரும்?
பத்து லிட்டர். அதான் முதல்லயே சொல்லிட்டேன் இருபது லிட்டர்னு. அப்புறம் என்ன வளவளான்னு பேசிட்டு? உனக்கு எத்தனை லிட்டர் வேணும், எவ்வளவுக்கு வேணும்?
எனக்கு எட்டு அணாவுக்கு.
உன்னை கூப்பிடுதே இது ஜப்பான் டெக்னாலஜி, பின்னால பால் ஊத்துதே அது ஜெர்மன் டெக்னாலஜி. இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன். நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற. இந்த பார், என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா? பிச்சைக்காரன் நாயே, எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த? இல்ல உண்டியல் கடையில ஓட்ட போட்டு உருவுனியா? ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்பா. உன் புருஷன் பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை. அவனுக்கெல்லாம் காப்பி கேக்குதா? அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சி விடு.
Come on, quick quick quick. What nonsense idiot. போயா.
தம்பி, நீங்க யாரு?
யோ, எடுத்து வைங்கயா, எடுத்து வையா.
என்னது புரியலையே.
தம்பி நீங்க யாரு தம்பி?
போயா. யோ, எடுத்து வைங்கயா. நீங்களா இந்த ஊர் தானே? நான் யாரு என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா? கமானியா, குயிக்கியா.
தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களேன்.
ஐயோ, ஊர்ல எறும்பு சாஸ்தியா? இந்த கடி கடிக்குது. இங்க பாருங்க, என்னை அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாது. நான் படிச்சவன், ஜாக்கிரதை.
அவர் கேப்பாரு.
சரியான நேரத்துல வந்தார். இப்ப பாருங்க. கேப்பார் பாரு கேள்வி.
டேய் எந்திரா.
Thanks.
யாரா நீ?
நான் யார் என்ற கேள்விக்கு காலம் பதில் சொல்லும்.
ஆமா, பெரிய கட்டபொம்மன் பரம்பரை, காலம் பதில் சொல்லு. மரியாதையா யாருன்னு சொல்றா?
மனிதன்.
அப்ப பின்னால் நிக்கிறதெல்லாம் என்ன பண்ணீங்களா?
Don't know, எனக்கு தெரியாது.
I know I know. நீ யாருன்னு இப்ப சொல்லியே தீரணும்.
நான் யாருன்னு போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
போக போக நீ போறதாண்டா தெரியும், அப்புறம் வேற என்னையா தெரியும்? டேய் கொம்பு முளைச்ச தலையா.
ஆ,
டேய், சிகப்பு கலர்ல நிறுவத்து போட மாட்டா எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? டேய், யாரா நீ?
கையெடுங்க. நீங்க யாரு?
நான் பால்காரன்.
நான் தபால்காரன்.
நான் milk man.
நான் postman.
No man.
Yes man.
You போ மேன்.
Go man.
ஐ போ மேன்.
Thanks man.
பால் தமிழ் பால் என்ற நினைப்பால் வந்த மலைப்பால், பால் கழுதை பால்.
ஐயா வணக்கம்ங்க.
Thanks
நில்றா. இது என்னடா அது கோலா? எருமாட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு, மூஞ்சி மட்டும் தார டப்பா மாதிரி இருக்கு.
சார். கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க. நான் ஒரு தேசியவாதி, அதனால தான் அப்படி போறேன். ஊருக்குள்ள கொடி ஏத்துறாங்கல்ல,
கொடியா? ஓ, அந்த கொடியா? கொடியா ஏத்துற இடத்துல ஒரு குள்ளர் இருக்கு, என்னடா வேலை?
அங்க மிட்டாய் கொடுப்பாங்களே.
முட்டாயா?
சார், ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா? ஏதோ முத முதல்ல சுதந்திரம் வாங்கின அன்னைக்கு கொடி ஏத்தி முட்டாய் கொடுத்தாங்க, வாங்கி தின்னீங்க, ஓகே. அதுக்கப்புறம் வருஷா வருஷம் அவங்களும் முட்டாய் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்களும் வாங்கி தின்னுட்டே இருக்கிறீங்க. பாத்துக்கவே மாட்டீங்களா? ஒரு ஜிலேபி மைசூர் பாக்கு ரேஞ்சுக்காவது நாட்டை வளர்த்துடுங்கப்பா.
நாங்க என்ன திங்க மாட்டோம் சொன்னோம், அவங்க கொடுத்தா தானே.
டேய், நம்ம பாட்டை முப்பாட்டை வெள்ளைக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசுரையே கொடுத்தாங்க. நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோ லோன்னு அலையறீங்க. திருந்துங்கடா டேய்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
ஆ, உன் கண்ணனை துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு?
இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா.
இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
அதை விடுங்கய்யா, என் உடம்பு துடிக்குதுய்யா. இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா.
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம், இந்த நாட்டை விட்டே ஓடி போயிரு.
சொல்லுங்கய்யா. என்னங்கய்யா?
அதாயா நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை. நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
நான் மிட்டாய் வேண்டி வந்து பேசிக்கிறேன்.
டேய், அங்க முட்டாய் கொடுக்க மாட்டாங்க. அது கோவில் திருவிழாவுக்கு காப்பு கட்டுக்கு ஏத்துற கொடி விபூதி தான் கொடுப்பாங்க. உடம்பெல்லாம் வாங்கி பூசிட்டு வா. சுந்தரி பால், சுந்தரி பால். என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, அதான் சொன்னேன்.
ஏ மாரிசாமி, என்னடா மச்சானுக்கே பால் ஊத்தா போற?
மச்சானாவது போச்சானாவது வயசுக்கு வந்த பொண்ணு அடுத்த ஊர் கட்டி வச்சுட்டு அப்புறம் எதுக்குடா பாலுக்கு வர்றீங்க?
அட பரவாயில்ல, எனக்கு ஊத்து.
உனக்கு ஒரு நாளைக்கு பால் ஊத்துறேன்டா, சொந்த பந்தத்தோட வந்து.
அம்மணி, தபால். உங்க வீட்டுக்காரர் இருக்காரா?
ஓடிட்டாரு.
ரொம்ப வசதியா போச்சு.
எனக்கு வந்து தபாலா?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு, நீ ஏன் வச்சுக்க. மணி ஆர்டர் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தர்றேன்.
மணியாடுறா
நான் வரட்டுமா?
வாங்க.
அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை.
கையில் எழுதுனா டைப் பண்ணிருப்ப.
என்னது டிராபிக் ஜாமு?
இவர் பிரிட்டிஷ் இளவரசர். இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம்.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் மணி ஆர்டர் கொடு.
பஞ்சாயத்துல கொடுக்கறதுக்கு
வராமலே அங்க மட்டும் கொடுப்பியா? பொட்டச்சிங்க கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்குன்னு எல்லாமே கொடுக்குறீங்க. ஆமா, சைடுல என்ன?
ஸ்டெப்னி.
ஆமா, இது பெரிய டாடா சீரா, இதுக்கு ஸ்டெப்னி வேற. நானும் பாத்துக்கிட்டே வர்றேன். நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்ற. நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்றேன். ஒன்னே கால் ரூபாய் சைக்கிளை வச்சுட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய. இந்த பார் மகனை, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன். போடா, நீ போடா.
நீங்க போங்க, நீங்க போங்க.
பால்.
தபால்
சே, இது சுத்தம் இல்ல தம்பி. பால் டீ.
தபால்.
இப்ப என்ன பண்ணுவ?
காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தர்றேங்க.
கதவை நல்ல தாப்பா போட்டுக்கு தாயி.
அண்ணா, நீ இல்லாதப்ப யாராவது வந்தா?
என்னம்மா நான் இல்லாதப்ப எவன் இந்த வீட்டு பக்கம் வர மாட்டான். உன் தலைக்கு மேல ஒரு ஈ காக்கா பறந்தாலும் சரி, வீச்சருவா வீராசாமி தங்கச்சின்னு சொல்லு, அது ரெக்கைய மடக்கிட்டு மண்டி போட்டு தாயி. வர்றேன்.
பால் ஊட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி. பால் பால், இது தமிழ் பால்.
ஏங்க இவ்ளோ நேரம்
இப்ப நீ என்ன பாட்டு பாடுன?
பேசுனீங்க?
பேசுனியா? இல்ல, நீ பாடுன. உன் குரலே குயில் மாதிரி இருந்தது. குடு சொம்ப.
கை காட்டும் கண்ணுமணி கொஞ்சம் முகம் காட்டு முத்துமணி, காட்டாதே வளையல் கைய ஆட்டாதே, வெளியில் வா பசுங்கிளி.
இங்க பாரமணி, நான் ஊருக்கே பால்ல தண்ணியை கலந்து ஊத்துறேன். உன் ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன். பத்திரமா புடிச்சுக்கோ.
லெட்டர்.
தினமும் எனக்கு லெட்டர் கொடுக்குறீங்களே, ஏங்க?
இது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வெறும் லெட்டர். ஆனா உள்ள பிரிச்சு படிச்சாதான் என்னுடைய இதயம்னு தெரியும். எத்தனை தடவை என் இதயத்தை கொடுத்துருக்கேன். இப்போ கொடுப்பேன், எப்போ கொடுப்பேன், இப்படி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ வாங்கிக்கிட்டே இருக்கணும். இந்தா என்னுடைய இதயம்.
என்ன இதயத்தை கூறு போட்டு கொடுக்கறானா? டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனி உனக்கு தந்தி தான்டா.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
Stop there.
What is matter?
என்ன அந்த வீட்டுல கொடுத்த?
லெட்டர் கொடுத்தேன்.
இதயம் ஏதோ கேட்டது.
அது பிரியமான உங்களுக்கு கொடுக்கறது.
ஓ, பிரியமானவங்களுக்கு இதயத்தை தான் கொடுப்பீங்களா?
யா,
ஏன் லிவரை கொடுங்க, கிட்னியை கொடுங்க, ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க, மூக்க அறுத்து பாதியை கொடுங்க, இல்லைன்னா வயிற்றுக்குள்ள கையை விட்டு குடலை புடிங்க ஒரு பத்து முழம் கொடுங்க. அது என்ன ஆ உன்னா இதயம் இதயம் என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த பார், என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற. நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்.
நான் பாசமானவன், நல்லவன்.
நீ பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற, அது உன்னை கொத்தாம விடாது.
நான் கை விடுறத அந்த பாம்போட விசப்பல்ல புடுங்கிறதுக்கு தான்.
புடுங்கடா.
விடுங்க, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
மேடை போட்டு சொல்றவன், மைக்கில் சொல்றவன், சந்தில சொல்றவன், எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக ஜனங்களை ஏமாத்தி சொல்றவன், அத்தனை பேருக்கு இது ஒரு பாடமா இருக்கணும்.
என்னங்க நீங்க இது போய்?
அது பூம்பு இல்ல காம்பு. ஐயா காம்பு.
ஏன் இப்படி ஓடுறாரு? பாம்பு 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 காப்பாத்துங்க, பாம்பு காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
டேய், இந்த வேட்டி சட்டை எங்க திருடின?
நீங்க எங்க திருடுனீங்களோ அங்கதான் நானும் திருடுனேன்.
டேய், இவ்வளவு நாள் என் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப என்கிட்டயே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா? எங்கடா வந்த?
நீங்க பார்க்க வந்த பொண்ணை நான் கேட்க வந்தேன்.
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா?
எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கவன்?
மச்சான்,
மச்சான்
மச்சான், ஓ, நீங்க தான் என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
உங்க தங்கச்சிக்கு எங்கெங்க புண்ணு? இல்லைங்க மச்சான்.
மச்சான்,
ரெண்டு பேர்ல யாரு மச்சாங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க. வீசில வீசி. ஆமா, வாங்க பின்னால.
டேய், அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், <laughs> பொண்ணு எனக்கு தான்.
அப்ப அறுபது கல்யாணம் பண்ணிக்கங்க.
டேய், பொண்ணு நான் இவனுக்கு பார்க்க வரல, எனக்கு.
இங்க பாருங்க, நான் படிப்புல ஒசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
<laughs> என்கிட்ட விளையாடாதீங்க. நான் வீரத்துல புலி.
கொட்டையை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான். நான் அந்த புலி சொல்ல, பாய் புலி சொன்னேன்.
நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புளி தான் சொன்னேன்.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்குத்தான் அவ இல்லத்தரசி.
நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன்.
ஏய், நான் ஒருத்தன் இங்க இருக்கேங்கிறத மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா?
மச்சான் விழுந்துறாதீங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ளை மருமகன். சரியா? இது வரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரைச்சிருந்த அந்த வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்குது. இப்பாச மலர அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவை, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது. மேகலை, மணி மேகலை.
நிச்சயமா அந்த மாலை எனக்கு தான்.
<laughs> டேய் தபால் டப்பா, நீ வச்சிருக்கிறது பேர் மூஞ்சியாடா? இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான். அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க.
அக்கா, பொண்ணு வருது.
கலை மேகலை மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி. என் பரலோக தேவதையே,
ஐயோ கொலை பண்ணிட்டியடா.
என்ன ஆச்சு தங்கச்சி? இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்ததுக்கு தாய்.
மாட்டினண்டா.
போ போம்மா.
ஐயோ அம்மா, அம்மா தாயே, என்ன காப்பாத்துமா. என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா.
காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான்னு சொல்லி மனப்பால் குடிக்காத.
தச்சி நாய, நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன்? நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன். அம்மா, நான் ஒரு படிக்காதவம்மா, பால்ல தண்ணி ஊத்துன பாவி, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டால, உடம்பு பூரா சொறி சரங்கு, வியாதியோ வியாதி. என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா. பாருமா, என் தம்பியை கட்டிக்குமா.
அண்ணி,
சரிப்படி கொடுங்க. இப்ப நீ எதுக்கு அவளை அண்ணின?
நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே?
நான் ஏன் கட்டிக்கிறேன்?
தங்கச்சி அண்ணி, நான் ஒரு மோசமான தபால்காரன். நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது. நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க. மணியாடுற பூரா அப்படியே அமைக்கிருவேன். என்னால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாசு. அதனால வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம், அவரை கட்டிக்கம்பா.
ஐயோ அம்மா, நான் ஒரு பேமானிமா, நான் ஒரு சோமாரி,
நான் ஒரு புறம்போக்குமா. அம்மா, நான் ஒரு கேப் மாதிரி.
நான் ஒரு மொல்ல மாறி,
ஐயோ, நான் ஒரு தெல்ல மாதிரி.
நான் ஒரு முடிச்சாவிக்கு.
நான் சந்தையில பொறுக்கி.
நான் ஒரு கொலைகாரன், உட்கார கீழே.
தள்ளி உட்கார்ற.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்ததுக்கு தாய். போம்மா, தைரியமா போ.
வேணாம் வேணாம் வேணாம். Escape, great escape.
மாப்பிள, என் மணிமேகலை கண்ணில இருந்து கடுகளவு கண்ணீர் வந்தாலும் சரி, அதுவும் சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்படாது.
ஏன் சிரிக்கிறீங்க?
நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விழும்னு நினைச்சேன். இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம்? நீ ஒரு போனமுன்னு அர்த்தம்.
ஐயோ,
அட பாவி, இந்த துக்கத்திலே உனக்கு எப்படா சிரிப்பு வருது?
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அத நினைச்சேன் சிரிச்சேன். ஐயோ
டேய் நில்லுடா டேய், பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு மப்டியில அலையிற, உன்னை துப்பி போத்தி அடிச்சு போடுவேன்டா டேய்.
ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, இந்த முரடைக்கு இருந்து காப்பாத்துங்க.
டேய் நில்லுடா டேய், நில்லுடா. டேய் கழுத புலி, உன் சாவு என் கையில தான்டா.
ஐயா ஐயா ராஜபுரம் ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க.
மாப்பிள்ள யார வெட்டணும்?
டேய்
சொல்லுங்க.
என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லைங்க ஐயா, நீங்க ஒத்துமையா இருக்க சொன்னீங்க, அந்த ஒத்துமை இந்த நாய் குலைச்சிட்டான் ஐயா. எனக்கு வந்த ஒரு நல்ல தந்திய இந்த பையன் மறைச்சு வச்சுட்டாயா.
தந்தி வந்துச்சா?
ஆமாங்க ஐயா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி இவங்க பாட்டி நான் சாகிறதுக்கு முன்னாடி நீ வந்தா பத்து லட்ச ரூபாய் சொத்தை நான் எழுதி வச்சிரேன்னு தந்தி போட்டாங்க ஐயா.
அதை ஏன் அவர்கிட்ட கொடுக்கல?
இவர் தான் சொன்னாரு, இந்த ஊர்ல யாருக்காவது தந்தி கொடுத்தீங்கன்னா உன்னை வெட்டி விடுவேன்னு மிரட்டினாருங்க, அதனாலதான் கொடுக்கல.
இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது.
அப்படி வந்துச்சுனாங்க.
மறைச்சு வை,
அப்ப என் கடமை எப்படியா வெளிப்படுத்துறது?
மறைச்சு வச்சு வழிபடுத்துங்கடா.
அது மட்டும் இல்லைங்க, இவருக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு.
அட பாவி, அதுல என்னடா வந்தது?
சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டி செத்து போச்சுட்டு வந்துச்சு. அதை கூட இப்பதாங்க நான் மறைச்சு வச்சு வெளிப்படுத்துறேன்.
உன்னை நான் என்ன செய்யறேன் பாரு.
ஐயோ, என் தாலியை காப்பாத்துங்க, என் தாலியை காப்பாத்துங்க.
மணிமேகலை, மணிமேகலை, அழாதம்மா, அழாத. அந்த பால்கார் கண்ணு பற்ற.
தங்கச்சி கால்ல செருப்பு கூட இல்லாம ஏழு மாச கர்ப்பிணி ஏமா நடந்து வந்த?
ஏன் ஒரு கை வண்டியில் உட்கார வச்சு நீ முன்னால எடுத்துட்டு போ, உன் மாப்பிள பின்னாலே பிச்சை எடுத்துட்டு வரட்டும்.
இது நல்லா இல்லாமா?
ஏ, இதை என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன்? ஐயா நல்லா பாருங்க, அண்ணன் அங்க பாருங்க, தங்கச்சி மாப்பிள. பத்தாவதுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புள்ள ஒண்ணு பிறக்க போகுது. அது என்ன ரேஞ்சில பிறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அது பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க. சொல்லி வாய மூடல, அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு. போங்கடா, ஆளுக்கு ஒரு தெருவுக்கு போய் நாயா பேயா அலைங்க.
தங்கச்சி வெயில் அடிக்காதம்மா, கருத்துருவேன்.
ஐயோ.